ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் ரொம்பவே நல்லா இருப்பீங்க நம்புறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. உங்ககிட்ட ஒரு பவுன் நகை இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் 5 பவுனாக மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதை நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் நம்பலாங்க. இப்போ அது என்ன எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது டீட்டெயிலாக இந்த வீடியோக்குள்ளே சொல்கிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நகை ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. இது குறையுமா அப்படின்னு கேட்டால் டவுட்டு தான். அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, குறையிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு ஜனவரி மாதம் எண்டில் பார்த்தீங்கன்னா 7150 ரூபாயா இருந்த நகை ஒரு கிராமு இப்போ வந்து ஏப்ரல் 6, நான் வீடியோ எப்போ அப்லோட் பண்ண போகிறேன்னு தெரியல. பட் வந்து ஏப்ரல் 6 இன்றைக்கி நான் 1 வீக் முன்னாடி வந்து ஒரு மோதிரம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பார்க்குறப்ப எவ்வளோ வருது ஒரு ரேட்டு அப்படின்னு பார்க்கும்போது, கிராம் ரேட்டு அப்படின்னு பார்த்தா 8300 சம்திங்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 1000 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்குங்க 2 மந்த் கேப்லேயே. இன்னும் நாளுக்கு நாள் இன்னும் எவ்வளோ ஆக போகுதுன்னு தெரியல. வேஸ்டேஜ்லாம் சேர்த்தோம் அப்படின்னாலுமே ஒரு 70 ரூபா வந்துடுது ஒரு பவுனோட ரேட்டு. அதுக்காக தான் இந்த ஸ்கீம் நான் சொல்கிறேன். இது ஸ்கீம் கிடையாது, ஸ்கீமும் 2 ஸ்கீம் இருக்குது, அதையுமே சொல்கிறேன். என்ன மாதிரி தெரியும், எனக்கு தெரியாது, எங்கள் மாமா தான் வந்து சொன்னாங்க. எனக்கு மாதிரி தெரியாதவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் எடுத்துகிட்டு இருக்கேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு. எங்கள் மாமாவோட பழைய கம்பெனி மேனேஜர் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பொண்ணு தான். அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்படி மேரேஜுக்கு நகை எடுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 பவுன் நகையை கொண்டு போயிட்டு பேங்க்ல அடகு வச்சுட்டாங்க. இப்போ பேங்க்ல அடகு வைக்கிறதுக்கும் நம்ம நார்மலாக நகை கடையில் அடகு வைக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. பாதிக்கு பாதி வட்டி அதிகமாக போகும் நகை கடையில். இதே வந்து அடகு கடையில் பேங்க்கில் வைக்கிறீங்க அப்படின்னா கம்மி தான். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், பேங்க்கில் அடகு வச்சா வட்டி ரொம்ப கம்மி. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா 10 பவுன் நகையை கொண்டு போயிட்டு பேங்க்கில் அடகு வச்சுட்டு இப்போ 10 பவுனுக்கான ரேட்டை அப்படியே நம்மளுக்கு அடகு வச்சா கொடுக்க மாட்டாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு 40 ரூபா ஒரு பவுனுன்னு வச்சுக்கோங்களேன். அடகு வச்சோம்னா ஒரு 28 ரூபா 30 ரூபா தான் கொடுப்பாங்க. அப்படிங்கிறப்ப பாதிக்கு பாதி வருது. இப்போ ஒரு 5 பவுனுக்கான நகையக்கான பணம் அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க நான் அடகு வச்சதில் பேங்க்கில். போயிட்டு 5 பவுன் எடுத்துகிட்டு வந்துட்டார். இப்போ டோட்டலாக 15 பவுன் அவங்க கிட்ட இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம காசு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கையில் சேர்த்து சேர்த்து நகை எடுக்கிறதுங்கிறது ஆகவே ஆகாது. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். காசு கையில் இருந்துச்சுன்னா செலவாகிட்டே தான் இருக்கும். வேறு எதுக்காவது தேவைப்படுதுனா கூட அதான் காசு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து செலவு பண்ணுவோம். அதனால் இந்த என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சேர்த்து வச்சு நம்ம நகை எடுக்கிறது வந்து மாற்றிக்கோங்க. அது நடக்கவே நடக்காத விஷயம். சில பேர் வேணால் திறமையாக, ரொம்ப திறமையாக இருக்கிறவங்க வேணால் பண்ணலாம். அடகு வச்சுட்டு நம்ம பேங்க்ல அடகு வச்சிருக்கோங்கிறது நம்ம மைண்டில் இருக்கும். நம்ம நகை அடகு இருக்கு அடகு இருக்குன்னு சொல்லிட்டு எப்படியாவது நம்ம வட்டி கட்டி மீட்கணுங்கிறது இருக்கும். அதனால நம்ம கட்டிப்போம் கொஞ்சம் கொஞ்சமாக. அசல் கட்டலைனாலுமே வட்டியாவது கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா என்னைக்கா இருந்தாலும் நம்ம மீட்டுக்கலாம் அதை. அப்படிங்கும் போது நம்மளுக்கான அந்த நகை அப்படியே இருக்கா, 5 பவுன் எக்ஸ்ட்ரா நம்ம எடுத்து வச்சிருக்கோம், நம்ம கட்டி எப்படியும் மீட்க தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் பண்ணியிருக்காங்க. இது நல்ல ஐடியாவாக இருக்குங்க. கண்டிப்பாக வேணால் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ உங்ககிட்ட ஒரு பவுன் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் அடகு வச்சுட்டா பாதி பணமாவது கொடுப்பாங்க. அரை பவுனுக்கான பணமாவது கொடுப்பாங்க. அந்த அரை பவுனை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம், அரை பவுன் லாபம். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வட்டி கட்டி அதை மீட்டு எடுத்துக்கலாம். என்னைக்கா இருந்தாலும் அது உங்கள் நகை, நீங்கள் மீட்டு எடுத்துக்க தான் போகிறீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது எங்கள் மாமா சொல்லியிருக்காங்க. பட் என்னோட நகை தான் எல்லாமே அடகு இருக்குங்கிறதுனால இது நான் பண்ணலை, தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, என் மாமா ரீசெண்டாக என் மாமாவோட ஃப்ரெண்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 1 லட்சத்துக்கு நகை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இதில் வந்து வேஸ்டேஜ் கிட்டத்தட்ட 10,000 ஆகும். 1.5 லட்சத்துக்கு எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். வேஸ்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சது ஒரு 7 ரூபாய் 8 ரூபாயாவது ஆகும். அது லாஸ் தானே. அதில் இப்போ வந்து நகைக்கடையில் எல்லாத்துலேயுமே ஒரு ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. எப்படின்னா மாதம் மாதம் கட்டுறது. நிறைய பேருக்கு தெரியுமான்னு நிறைய பேருக்கு தெரியும், மேக்ஸிமம் தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். 2000 பணம் கட்டுறீங்க அப்படின்னா இன்னைக்கு ரேட்டு வந்து 8000 சொச்சம் கிராம் அப்படின்னா நீங்கள் 10 மாதம் எடுத்தாலுமே, 10 மாதம் கழிச்சு எடுத்தாலுமே அதே 8000 சொச்சம் தான் வரும். ஏன்னா நீங்கள் மாதம் 2000 கட்டுறீங்க அப்படின்னா 10 மாதம் கழிச்சு உங்களுக்கு எவ்வளோ வரும்? 20,000 வரும். 20,000த்துக்கான நகை வந்து இன்னைக்கு என்ன ரேட்டோ அதே ரேட்டில் நீங்கள் எடுத்துக்கலாம். அது ஒரு ஸ்கீம் இருக்குது. அதில் உங்களுக்கு வேஸ்டேஜே கிடையாது, ஜிஎஸ்டி மட்டும் கட்டிட்டு எடுத்துக்கலாம். நான் மேக்ஸிமம் எடுக்கிறது, நான் தோடு செயின் எல்லாமே வந்து இந்த மாதிரி ஸ்கீம் போட்டு தான் நான் எடுத்தேன். எனக்கு வேஸ்டேஜே கிடையாது. மற்றபடி 1 கிராம் 2 கிராம் நகை கூட நான் உடனே எடுத்துருவேன். அந்த பல்காக 1 பவுன் 1.5 பவுன் 2 பவுன்லலாம் எடுக்கிறேன் அப்படின்னா நான் வந்து டேரெக்டாக கேஷ் கொடுத்து எடுத்ததே கிடையாதுங்க. இந்த ஸ்கீமில் போட்டு தான் எடுப்பேன். ஏன்னா வேஸ்டேஜ் கிடையாது, அதில் நம்மளுக்கு லாபம். இன்னொரு ஒரு ஸ்கீம் என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ வந்து தெருவுலலாம் பார்த்தீங்கன்னா லோன் இல்லாத தெருவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். வாரத்துக்கு 7 நாள்லாம் 7 நாளுமே வந்து லோன்காரங்க வந்து உட்காந்துருக்காங்க, எல்லா லோனுமே எடுத்து வைக்கிறாங்க. அந்த லோனை எடுத்துக்கிட்டு பிசுறு பிசுறா அங்கேயும் இங்கேயும் போயிட்டு அந்த செலவு இந்த செலவுன்னு பண்ணுறதுக்கு பதிலாக பல்காக கட்டுற மாதிரியான நகை சீட்டு ஸ்கீமுமே இருக்குது. ஃபுல்லாக பணத்தை ஒரு 50 ரூபா 1 லட்சம் கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா அதே மாதிரி இன்றைக்கி என்ன ரேட்டோ அதே ரேட்டில் நீங்கள் 10 மாதம் கழிச்சு எடுத்துக்கலாம். வேஸ்டேஜ் கிடையாது. 1 லட்சத்துக்கு எடுக்கிறீங்கன்னா கிட்டத்தட்ட 7-8 ரூபாயாச்சும் உங்களுக்கு வரும். நான் குறைஞ்சது சொல்கிறேன் வேஸ்டேஜ், அது உங்களுக்கு லாபமாகும். அந்த ஸ்கீம் தெரியாதவங்க வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்ல லாபமாங்க, உங்களுக்கு வேஸ்டேஜே இருக்காது. நான் அந்த மாதிரி தான் பண்ணுறேங்கிறதுனால அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒரு பவுனை எப்படி 5 பவுனாக மாற்ற முடியும் அப்படின்னா, இப்போ 70 ரூபா விற்கிது. இன்னும் ஒரு 4-5 மாதம் கழிச்சு இல்லை ஒரு வருஷம் கழிச்சு அப்படின்னா 1 லட்சத்தை தாண்டும் கண்டிப்பாக. கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 18 ரூபா 17 ரூபாய்க்கு விற்ற பவுனு வந்து நீங்கள் 1.5 லட்சத்துக்கு எப்படியும் 5-6 பவுனுக்கு மேலேயே எடுக்கலாம். நான் குறைச்சலாக சொல்கிறேன். 1 லட்சத்துக்கு வந்து ஒரு 5 பவுனு எடுக்கிறீங்க அப்படின்னா 23,000க்கு 5 பவுன் எடுத்திருக்க வேண்டியதுக்கு இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 70,000 ஒரு பவுனுனா 1 லட்சம் தாண்டறதுக்கும் வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால் இப்போவே நீங்கள் வந்து இந்த நகை இருந்துச்சு அப்படின்னா கொண்டு போயிட்டு அடகு வச்சு எவ்வளோ அடகு வைக்கிறீங்களோ அதுக்குள்ள காசை நீங்கள் இப்போ நகையை எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து உங்களோட நகை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக அதை வட்டி கட்டி மீட்பீங்க. அதனால் பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு நம்ம நகை எடுக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டை மாற்றிக்கோங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கரண்டு போயிடுச்சு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதுலேருந்து எனக்கு பணம் சேர்க்கணும் அப்படின்னா ரொம்ப ஆசை. நான் 7th படிக்கும் போதே நான் சேர்த்து வச்ச காசுல 1 கிராம் நான் வந்து தோடு எடுத்து போட்டுக்கிட்டேங்க, மாற்றிக்கிட்டேன். எங்கள் அம்மாட்டெல்லாம் கேட்கவே இல்லை. தோடு மாற்றணும், லைட்டாக உடஞ்சிருச்சோ என்னமோன்னு நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் இல்லை. அப்போ வந்து என்ன பண்ணேன்னா, அந்த என்ன நான் சேர்த்து வச்ச காசுல ஒரு கிராம் வந்து 600 ரூபாங்க. அப்போ நான் 7th படிக்கிறப்ப ஒரு கிராமு வந்து 600 ரூபா. அரை கிராமுக்கான காசு 300 ரூபா சேர்த்து வச்சுருந்தேன். அதை வந்து ஏற்கனவே நான் போட்டிருந்த தோடை வச்சுட்டு அந்த அரை கிராம் எக்ஸ்ட்ரா காசு இந்த 300 ரூபா இருக்குல்ல, அதை கொடுத்து நான் மாற்றிக்கிட்டேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த மாதிரி பசங்களுக்கு சேர்த்து வைக்கிறது, பணம் சேர்த்து வைக்கிறது இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. அப்போ 600 ரூபா அப்படின்னா ஒரு பவுன் வந்து 4800 ரூபா தாங்க. இப்போதான் யோசிச்சு பார்த்தா மலைப்பாக இருக்குது, எவ்வளோ ஏறி போயிருக்கு பார்த்தீங்களா. அரை கிராம் கூட 4800 ரூபாய்க்கு இப்போ எடுக்க முடியாது. அப்போ நான் 7th படிக்கும்போது ஒரு பவுனே 4800 ரூபா தான். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து 5 பவுன் எடுக்கிறது வந்து இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவுன் தான் எடுக்கிறேன். 10 வருஷம் கூட கிடையாது. இப்போ ஏறுற ரேட்டை பார்த்தீங்க அப்படின்னா 4-5 வருஷத்துலேயே ரேட் ரொம்ப ஏறிடும் போல இருக்குது. இப்போ 5 பவுன் எடுக்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் ஒரு பவுன் தான் எடுக்க முடியும். அதனால் வந்து நீங்கள் நகை வச்சுருந்தீங்கன்னா பேங்க்கில் அடகு வச்சு நீங்கள் நகையை எடுங்க. இல்லை ஸ்கீம் போடுறதுனாலும் போடுங்க. தினக்கூலி பார்க்குறவங்க கூட வந்து இந்த ஸ்கீம் நீங்கள் போடலாம். மாதம் மாதம் 2000 தாராளமாக. ஒரு பவுன் தான் எடுக்கணுங்கிறது கிடையாது. அரை பவுனாக இருந்தாலுமே பவுனு தானேங்க அது. அப்படிங்கும் போது இன்னும் ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்கிறதுனால அது உங்களுக்கு லாபம் மாதிரி தான் இருக்கும். இந்த ஸ்கீம் போடுறதுனாலும் ஓகே, இல்லை அடகு வச்சு பண்ணுறதுனாலும் ஓகே. இல்லை எங்ககிட்ட பணமும் இல்லை, அடகு வைக்க முடியாது, லோன் எடுக்கலைன்னா வட்டிக்கு வாங்கி கூட பண்ணலாம். நிறைய பேர் சொல்லுவாங்கள்ல, நகைக்கு வந்து கடன் வாங்கலாம், கடன் வாங்கி வாழணுமா அப்படின்னு சொல்லிட்டு. வாழ்கிறதுக்கு வேணால் கடன் வாங்காமல் இருக்கலாம். பட் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு, நகை எடுக்கிறதுக்கு, படிக்கிறதுக்கெலாம் வந்து தாராளமாக கடன் வாங்கலாம்னு சொல்லுவாங்க. நீங்கள் கடன் நகை தானே வாங்க போகிறீங்க, அந்த நகையுமே வந்து உங்கள் பொம்பளை பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு போட்டு விடுறதுக்காக தான் நீங்கள் கண்டிப்பாக வந்து மேரேஜ் போட்டு விடணும்னு சொல்லிட்டு நீங்கள் நகை வாங்குவீங்க. அதனால் வந்து தாராளமாக அது கடனாக நீங்கள் பார்க்க வேண்டாம். வட்டிக்கு வட்டி கம்மி வட்டிக்கெலாம் கொடுக்குறாங்களா அந்த மாதிரி வாங்கி கூட நீங்கள் நகையை வச்சுட்டு மாதம் மாதம் வட்டி கட்டி பணம் எப்படியும் ஒரே வட்டியே கட்டிக்கிட்டு இருக்க போகிறதில்ல. கொஞ்சம் அதிகமாக வந்துச்சு சம்பளம் அப்படின்னா கூட நீங்கள் அசலும் கட்டிக்கலாம். என்றைக்கா இருந்தாலுமே அது உங்களோட நகையாகிடுது. அது கொஞ்சம் மன திருப்தி ஆகிடும், பணம் நகை எடுத்தாச்சு. இதே நீங்கள் நகையை காசை சேர்த்து சேர்த்து வச்சுக்கிட்டு நீங்கள் நகை நீங்கள் காசை சேர்த்து வைக்க வைக்க நகை ரேட்டு ஏறிக்கிட்டே தான் இருக்கும். அப்படிங்கும் போது வந்து நீங்கள் சேர்த்து வைக்கிறதுக்கு இவ்வளோவா இருக்கும், நகை ரேட்டு இவ்வளோவாயிடும். அதனால் இப்போவே வந்து கொஞ்சம் முழிச்சுக்கோங்க. முழிச்சிட்டு இப்போவே நகையை எடுத்து வச்சுட்டு நகையை ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்கும். பட் வந்து அங்கே நீங்கள் வாங்கின வட்டி வந்து எக்ஸ்ட்ரா ஆக போகிறது கிடையாதுல்ல. அப்போ வட்டிக்காரவங்கள்ட்ட வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து அது வட்டியை அவங்க வருஷம் வருஷம் ஏற்றிக்கிட்டே இருக்க போகிறது கிடையாது. அதே வட்டி அதே அசல் தான் பண்ண போகிறீங்க. அதே வந்து நீங்கள் காசை சேர்த்து சேர்த்து வச்சுக்கிட்டு நீங்கள் நகை எடுக்க போகிறீங்கன்னா நீங்கள் சேர்க்க சேர்க்க நகை ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்கும், நீங்கள் வாங்க முடியாது. அதனால் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரையும் எங்கள் வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.